Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏர் கூலர் பற்றி தான். ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு ஏசியை விட ஏர் கூலர் வந்து நிறையா வகையில் பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம அதனுடைய அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ஏர் கூலரை நாங்கள் ப்ளூ ஸ்டார் பிராண்ட்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். இதனுடைய கெப்பாசிட்டி 45 லிட்டர். இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டியும் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 7500 ருபீஸ். இந்த ஏர் கூலர் ஷோரூமில் தான் வாங்கினோம். பேக்கிங் ரொம்ப நீட்டாகவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது போல் கிளிங் ஷீட் வச்சு நல்லா ரேப் பண்ணிவிட்டு கார்ட்போர்ட் பாக்ஸ்குள்ளே வச்சுருந்தாங்க. சைடில் கிரிப்புக்காக தர்மாக்கோல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப சேஃபாகவே வந்துருச்சு. ஏர் கூலர் நான் ப்ரிஃபர் பண்ணதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு யாரும் வர வேண்டியது இல்லை. நெக்ஸ்ட்டு வால் மவுண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வாலில் ட்ரில் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. நம்ம வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக அதை கேரி பண்ணிக்க முடியும். அதே போல் ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கீழே 4 கார்னர்லேயும் வீல் மட்டும்தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு தேவையானது எல்லாமே அவங்க கொடுத்துருப்பாங்க. சில எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நம்ம வீல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் தண்ணி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு ப்ளக் போட்டுட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம்னா போதும், ஏர் கூலர் இமீடியட்டாக ஒர்க் ஆகும். அதே போல் இதனுடைய சைஸ் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஸோ நிறையா ஸ்பேஸும் ஆக்குபை பண்ணாது. சின்ன இடத்துலையே நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஹனிகோம் நெட்னு சொல்லுவாங்க. இந்த ஏர் கூலரில் ரைட்டு, லெஃப்ட்டு, பேக் சைடுன்னு 3 பக்கமுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் கூலிங் பேட். இதில் காற்று பட்டுட்டு வரனால தான் ஏசி காற்று மாதிரி நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஸ்பீடு அப்புறம் ஃபங்க்ஷன் ரெண்டுக்குமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்பீடில் லோ, மீடியம், ஹை அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அப்புறம் ஆஃப் பட்டனும் இருக்கும். இதில் வந்து ஹை ஸ்பீடில் வச்சோம் அப்படின்னா நம்ம மோஸ்ட்டாக ஹால்லெல்லாம் உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் நிறையா இடத்துக்கு காற்று வேணும் அப்படிங்கிற போது ஹை ஸ்பீட் வைக்கலாம். மோஸ்ட்டாக பெட்ரூம்லாம் வைக்கும்போது லோ ஸ்பீட் வச்சாவே போதும், நல்லா காற்று வரும். ஃபங்க்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பு, பம்ப் அண்ட் ஸ்விங், அப்புறம் ஸ்விங் அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பம்பில் வைக்கும்போது ஊற்றின தண்ணி பம்ப் ஆகிட்டு மேலே வந்து காற்றுல பட்டுட்டு நமக்கு சில்லுன்னு காற்று வரும், அவ்வளோதான். பம்ப் அண்ட் ஸ்விங் அப்படின்னு சொன்னால் தண்ணி வந்து பம்ப் ஆகி மேலே போயிட்டு கீழே விழுகும்போது அந்த ஃபேனுக்கு முன்னாடி வந்து ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் வந்து மூவ் ஆகும். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு காற்று வந்து ஸ்ட்ரெயிட்டாக மட்டும் இல்லாமல் ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் சேர்த்துவே வரும். டேபிள் ஃபேன்லாம் நம்ம வச்சு ரொட்டேட் ஆகுது இல்லைங்களா, அதே மாதிரி ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் மூவ் ஆகும். ஸ்விங்கிற ஆப்ஷன் வச்சோம்னா தண்ணி பம்ப் ஆகாது, டேபிள் ஃபேன் மாதிரி ஃபேன் மட்டும் ஓடும். இவ்வளோ தான் இதனுடைய ஃபீச்சர்ஸு. நமக்கு ரொம்பலாம் கன்ஃபியூஸ் ஆகாது. நெக்ஸ்ட்டு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம டைரெக்டாக பைப்போட கனெக்ட் பண்ணிக்குது. வாஷிங் மிஷின்லாம் கனெக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபில் ஆகிடும். சப்போஸ் நம்ம மேனுவலாக தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மேலே கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஹோல் வழியாக உள்ளே போயிடும். இதுக்குள்ளே நம்ம ஐஸ் க்யூப்மே கூட போட்டுக்கலாம். எனக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஓகேவாக இருக்குது அப்படின்றனால நான் வந்து டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணலை.
இப்போ இதில் வீல் இருக்கிறனால நம்ம வந்து ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். வாட்டர் லெவல் வந்து மேக்ஸிமமில் இருக்கும்போதுமே கூட நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். இதுதான் வாட்டர் லெவலுக்கான இண்டிகேட்டர். இதில் லோ லெவல்லையும் வச்சுக்கலாம், மீடியமாகவும் வச்சுக்கலாம். லோ லெவலில் தண்ணி வச்சோம் அப்படின்னா அடிக்கடி தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். மீடியமில் வச்சோம் அப்படின்னா 2-3 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணோம்னா போதும். இதுக்கு நான் வந்து ஆர்ஓ வாட்டர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். டைரக்ட் டேப் வாட்டர் யூஸ் பண்ணல. ஏன்னா சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால ஆர்ஓ வாட்டர் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போது இதில் இருக்கிற தண்ணியை வெளியில் எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு கீழேயே ஒரு வால்வு மாதிரி இருக்கும். அது வந்து மேனுவல் ட்ரெயின் அவுட். அந்த வால்வை மட்டும் ஜஸ்ட் நம்ம வெளியில் எடுத்தோம்னாவே போதும், தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் அவுட் ஆகிடும். தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்ததுக்கப்புறமா நம்ம வால்வை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது திருப்பி நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். இது டிஃப்ளெக்டர். இதை வந்து மேலேயும் கீழே நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஏர் கூலர் வாங்கினதுக்கு இன்னொரு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகும். சம்மர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பவர் கட் இருக்கும். ஸோ அந்த டைம்லலாம் நம்ம வந்து இன்வெர்ட்டரில் வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன்ஸில் ஸ்விங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அது இதுதான். இது உள்ள ஃபேனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அது ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் மூவ் ஆகும். ஸோ அதனால தான் காற்று வந்து நமக்கு மிடில்லையும் வரும், ரைட் சைடு லெஃப்ட் சைட்லேயும் வரும். ஸோ வைடாக நமக்கு காற்று வரும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் பண்ண அன்றைக்கே போட்டது கிடையாது. மோர் தென் 20 டேஸ் நான் இதை யூஸ் பண்ணிட்டேன். ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.